நீங்க என்னங்கன்னா பிச்சைக்கார பையன் அண்ணா அண்ணாதுரை கருணாநிதி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க மாபெரும் தலைவர்னு போட்டுட்டு பிச்சைக்கார பையன் சொல்றது வந்து சரியானதா இருக்குமா?
பிச்சைக்கார பையன் என் பையன் சொல்லியிருக்கேன் என்ன?
நீங்க சொல்லிருக்கீங்க, வீடியோல இருக்குது, பிச்சைக்கார பையன் அண்ணாதுரை பெரிய இவங்கெல்லாம் படிக்க வச்சாங்க நம்மள அப்படின்னு கேக்குறீங்க.
சாச்சா அப்படி சொல்லியிருக்க மாட்டேன். படிக்க வச்சேன்னு சொல்றதுல படிக்க வச்ச தலைவன் காமராஜ், குடிக்க வச்ச தலைவர்கள் தான் இவர்கள். அது வந்து இவங்க
அப்படி வார்த்தை நான் சொன்னதே கிடையாது அப்படின்னு நெவர்னு சொல்லிடுவார். ஆனால் அந்த அந்த வீடியோ இணைச்சி போட்டிருக்கிறாங்க பேசுனதை. பகிரங்க மேடையிலேயே அண்ணாதுரை கருணாநிதிலாம் பிச்சைக்கார பயிலுவோ இப்படிங்கிற வார்த்தை அவர் பேசினார். பேசுனதை மறுக்கிறார். தான் பேசியதை பேசவே இல்லைன்னு மறுக்கிற ஒரு ஆள் எப்படி ஒரு தலைவனாக இருக்க முடியும்? அதே மாதிரி வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, அந்த நூறு நாள் வேலைக்கு சம்பளம் கொடுப்பாங்கல்ல விவசாயிகளுக்கு, மத்திய அரசாங்கத்தில் வந்திருக்கு. விவசாயிகளுக்கு நூறு நாள் வேலைன்னு கொடுத்துருக்குறாங்க. வருஷத்தில் நூறு நாளைக்காச்சும் விவசாயம் இல்லாமல் போயிடுது. வேறு தொழில் மாதிரி எல்லா நேரமும் வேலை இருக்காதுல்ல. கடைன்னா முந்நூற்றறுபது நாள் கடை நடத்தலாம். விவசாயத்தை வந்து எல்லா நாளும் நடத்த முடியாது. அது சில மழை பெய்கிற காலங்களில் மூணு மாதம் தான் இருக்கும். ஒம்பது மாதம் கஷ்டப்படுவாங்கிறதுக்காக வேண்டி மத்திய அரசாங்கத்திலேருந்து விவசாயிகளுக்குன்னு சொல்லி நூறு நாள் வேலை திட்டம்னு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த குளம் வெட்டுறது, ஏரி தூர் வாருவதுன்னு உட்காந்து சம்பளம் வாங்கி, ஆனால் வேலை செய்யாமல் தான் சம்பளம் வாங்குவாங்க பாதி பேர்.
ஆமா.
அது ஒரு விஷயம். இதை வந்து என்ன செய்கிறாருன்னா கடுமையாக திட்டுறார். விவசாயத்தை இந்த மாதிரி ஒன்றும் இல்லாமலாம் அங்கே வந்து அங்கே வந்துட்டு பல்லாங்குழி விளையாடுறாளுவோ பொம்பளை இவங்க எல்லாம் ஊர்க்கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு சம்பளமாக என் பணத்திலிருந்து என்னுடைய மக்கள் பணத்திலிருந்து கொடுப்பதான்னு கடுமையாக பேசுவார். இது வந்து அவருடைய மக்களுக்கு கடுமையான எதிர்ப்பாக போயிடுது. அந்த அவனுடைய கட்சியில் உள்ளவங்களாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நூறு நூறு நாள் வேலை திட்டத்தில் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
<laughs> என்னடா நமக்கே ஆப்பு, நம்ம ஆத்தா அம்மா பாட்டிலாம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆப்பு வைக்கிறான் ஆ வாங்கிட்டு தானே இருக்கணுன்னு அடுத்து பல்ட்டி அடிச்சுக்கிட்டு நான் சொல்லவே இல்லைன்றாங்க. பச்சையாக இதை கடுமையாக கண்டித்து மூணு இடத்துல பேசியிருக்கிறார். அந்த மூணையும் உங்களுக்கு தந்திருக்கிறேன். மூணு இடத்துல பேசிவிட்டு ம ம கேட்க எதிர்ப்பு வந்த உடனே நான் அப்படி சொல்லவே இல்லையே, நல்லா கொடுங்க என்று தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி நான் அந்த முதியோர்கள் அந்த அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு பணம் கொடுப்பதை நான் மறுக்கவில்லை, அதிகமாக கொடுங்க என்று தான் நான் சொன்னேன்னு சொல்லாத ஒன்றை சொன்னேங்கிறார். அப்போ இதில் ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க? அடா இப்படி தானே சொன்னார், நல்ல ஆதாரம் இருக்குது, சொன்னதை சொல்லலைன்னு சொன்னார்னா எப்படி?
ஒரு நாட்டின் குடிகளை உழைப்பிலிருந்து வெளியேற்றி சோம்பி இருப்பதற்கு ஊதியம் கொடுத்து வச்சது இந்த நாடுதான். என் நாடு ஒரு திட்டம் வச்சிருக்கு, நூறு நாள் வேலை திட்டம். நூறு நாள் தான். அதுக்கப்புறம் வேலை இல்லா ஒரு அதுக்கு வேலை இல்லாமல் இருக்கிற ஒரு திட்டம். என்ன நூறு நாள் வேலை? நூறு நாள் வேலையில வெட்டின ஏரி எத்தனை, தூர்வாரின குளம் எத்தனை, நட்டு வளர்த்த மரங்கள் எத்தனை? ஒன்றும் கிடையாது. என்ன வேலை? உட்கார்ந்து மந்தையில சீட்டாடுவது அல்லது பல்லாங்குழி ஆடுவது. உழைக்காமல் உழைப்பிலிருந்து வெளியேற்றி சோம்பி உட்கார வைப்பதற்கு ஒரு தேசம் சம்பளம் கொடுக்குது.
அங்க வேளாண்மைக்கு எங்க ஆத்தால பொண்ணு விளைஞ்ச கத்தரிக்காயை பறிக்க தக்காளியை பறிக்க ஆள் இல்லாம தவிச்சிட்டு இருக்கான். அப்ப மனித உழைப்பை, மனிதனுடைய பேராற்றலை உழைப்பில் செலுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டி வாழ வைப்பதான் வளர்ச்சி. அதுக்கு பிறகுதான் டெவலப் அப்படின்னு இந்த நாடு. இது இதே நான் பேசினேன் அன்னைக்கு கூட்டத்திலையுமே.
ஆ ஆ ஆ.
இப்படி செய்யுங்கன்னு தான் சொன்னேன். இப்படி செய்யுங்க, இப்படி உழைப்பை கொண்டு அதுல ஈடுபடுத்த சொல்லுங்க.
ம்
வயது முதிர்ந்தவர்கள்லாம் அதுல அவங்களெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. முது முதியோர் ஊக்கத்தொகை கொடுத்த மாதிரி இருக்க வச்சு ஊக்கத்தொகை கொடுத்துருங்க.
ம் ம்
அவங்கள உழைப்பு வேர்வையில் உழைக்க விடாதீங்க. ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு உள்ள இருக்கிறவங்கள உழைப்பில் ஈடுபடுத்துங்க.
ம்
மீதி இருக்கிறவங்கள ஓய்வு கொடுத்துருங்க. அவங்களுக்கு இரநூறுவாய் ஊக்கத்தொகையாக கொடுத்துருங்க.
ம் ம்.
அப்புறம் நீங்க
அந்த தருமபுரி முக்கியமான பாயிண்ட் சொன்னாலே போதும், பொதுமக்கள் இவரை தலைவரை ஏற்றுக்கலாமா? முஸ்லீம்களுக்கு உள்ளது நான் சொல்லிட்டேன். பொதுவாக வெகுஜன மக்களில் நாமி தமிழர்களையும் பயணிக்கக்கூடிய தம்பிமார்கள் இருப்பாங்க, அவங்களும் கொஞ்சம் சிந்திக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த செய்தி தான் நான் சொல்கிறேன். தருமபுரியில் வந்து ஜெயலலிதாவுக்கு அந்த நீதிபதி தீர்ப்பளித்த உடனே விவசாய கல்லூரி மாணவிகள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க.
ஆமா, மூணு.
தருமபுரியில் வச்சு அதை மறித்து அதன் மீது பெட்ரோலை ஊற்றி அந்த மாணவிகளை கூட இறங்க விடாமல் கொளுத்துனதில் மூணு மாணவிகள் அதில் வந்து இறந்து போயிடுறாங்க. கொஞ்சம் பேர் தப்பிச்சு இற இறங்கிடுறாங்க. இறங்க முடியாமல் மாட்டிக்கொண்டவங்க அதில் இறந்துடுறாங்க. இறந்தது உறுதி செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டு அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் ஜெயலலிதாவுடைய மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்த பிறகு அந்த அஞ்சு வருஷத்தில் விடுதலை செய்வாங்கல்ல, அந்த கணக்கில் அவங்கள விடுதலை செஞ்சுட்டாங்க. அண்ணா பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி காரணம் காட்டி நன்னடத்தைன்னு சொல்லி விடுதலை செஞ்சுட்டாங்க.
நன்னடத்தை.
அது டாபிக் இல்லை. இது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. இதை வந்து ஜெயலலிதாவோட இவர் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டு ஆதரிச்சார். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லி மக்களை ஏமாற்றி ஜெயலலிதாவை ஆதரித்து பேசினார். ஆதரித்து பேசும்போது இவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்டால், இந்த மாதிரி அந்த பிள்ளைகள் எங்களை இறக்குன பிறகு தீ வைத்து கொளுத்துங்கள்னு கேட்டால் அதை கூட கேட்காமல் இந்த ஜெயலலிதா வந்து கொளுத்த செஞ்சார், பஸ்ஸில் உள்ள உயிரோடு உள்ள மாணவிகளை எரித்தார்னு சொல்லி ஒரு கட்டத்தில் பேசியிருந்தார் பேசியிருந்தார். அதை வந்து கூட்டு வச்ச பிறகு என்ன பேசுகிறார் அப்படி மாற்றி, அது நான் சொன்னால் நீங்கள் நம்புனா நம்ப மாட்டீங்க, ஆனால் நீங்கள் நம்பித்தான் ஆகணும், நான் சொல்கிறதான் உண்மை. அவருக்கே டவுட்டாக இருக்குது, நான் சொல்கிறதான் உண்மை, நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஆனால் நம்பித்தான் ஆகணும், நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்கள்லாம் இறக்கி விட்டு தான் கொளுத்துனாங்க. கொளுத்துனதுக்கு பிறகு அது ஜாமா இருக்குது பஸ்ஸில் இருக்குன்னு எடுக்க வந்த மாணவிகள் மாட்டி செத்து போயிட்டாங்களே தவிர இவங்க கொளுத்த கிடையாது, அவங்களாம் நல்ல மக்கள், நான் ஜெயிலில் அவங்களோட இருந்திருக்கிறேன், அவங்கள பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை அவரே கடும் குற்றமாக விமர்சித்த ஒன்றை அப்படி இல்லைன்னு மறுக்கிறார்.
சமரசமின்றி அற்ப தேர்தல் வெற்றிக்காக அரசியல் லாபத்திற்காக எவரிடத்திலும் சேராமல் இறுதி வரை தனித்து களத்தில் யுத்தம் செய்ய போற ஒரே புரட்சிகர படை நாம் தமிழர் படைதான். அந்த இடத்துல ஒரு ஆள் படுத்திருக்கு, அம்மையார் ஜெயலலிதா. அது யாரு? அந்த ஆரியத்தை, அந்த பிராமணியத்தை எதிர்த்து தான் இவர்கள் புரட்சி செய்தார்கள்.
இன்னைக்கு உங்களுக்கும் அவங்களுக்குமான அதிமுகவுக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருக்கு?
நமக்கு வந்து எந்த இது அதாவது இல்ல, நீங்க வந்து எந்த அவங்களும் நம்ம ஆதரவை எதிர்பார்க்கல.
அது எதிர் எதிர்வர்ற
நமக்கு வலிமை இல்ல, நம்ம வந்து எதை வச்சு நம்ம எதிரியை அடிக்கணும் போது வலிமையா இருக்கிற இப்ப புனிதவதி, அன்பு சகோதரி, புரட்சி தலைவி, யாருக்காவது இந்த ஊழல் வழக்கை பற்றி, இந்த சொத்து குவிப்பை பற்றி, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி குறை சொல்ல தகுதி யோக்கியதை உண்டுன்னு சொல்ல.
அதை ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிங்க.
நீ ஜெயலலிதா அம்மையார் படத்தை எடுக்க போராடுகிற போது நீங்கள் அத்தனை பேரும் பதவி விலக வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி போராடுவோம். இன்று வரை ஈழ படுகொலையை பற்றி, அந்த மக்களுக்கு தமிழீழம் மலர்வதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு நான் தீர்மானம் போட்டிருக்கிறேன், அதை வலியுறுத்துவேன் என்று சொல்கிற ஒரே தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கவனிக்க. வலிமையான ஈட்டியாக இரட்டை இலை சின்னம் இருக்கிறது. இதை பயன்படுத்திய நன்கு
அப்போ இவர் எப்படி எப்படி இவர் எந்த கணக்கில் ஏ இப்படி தலைவர் நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? இவ்வளோ முரண்பட்டு பேசின எந்த ஒரு கட்சி தலைவராக நீங்கள் பார்க்க முடியுமா? அதே மாதிரி இந்த ராஜீவ்காந்தி கொலையை பற்றி என்ன சொன்னார்? ராஜீவ்காந்தி வந்து அவர் நம்ம அவர் ஒரு நல்ல ஒரு மனிதர், அவர் சில தவறு எங்கள் எங்களுக்கு புலிகளுக்கு செஞ்சிருந்தாலும் பிறகு திருந்தி கொண்டார், அண்ணனோட நல்ல உறவில் இருந்தார், உங்களுக்கு என்ன வேண்டாலும் நான் செய்வேன்னு சொன்னார். அவ்வளோ இணக்கமாக பிரபாகரனோடு ராஜீவ்காந்தி இருந்தார். அவரை வந்து புலிகள் கொல்வார்களான்னு ஒரு வீடியோ பேசுகிறார். பேசி ஒரு மாதத்தில் நாங்கள் தானே கொண்டோம் பிரபாகரனை, நாங்கள் தான் கொன்றோம், தமிழ் மண்ணில் வைத்தவனை கொன்
ஆமா, இந்த ஸ்ரீபெரும்புதூரில் தான் கதை முடித்தோம்.
அதை முடித்தோம், வரலாறு சொல்லும், வரலாறுல எழுதப்படும், தமிழனுக்கு துரோகியை வந்து தமிழ் மண்ணில
அப்ப அந்த ஏழு தமிழர் விடுதலையில பாதிக்கும்ல இவங்க இப்படி பேசுறப்ப.
பேசுனதை பாதிக்கும்ல.
ஆமா,
அப்போ வந்து என்னன்னு கேட்டால் பிரபாகரனுக்கும் ராஜீவ்காந்திக்கும் எந்த பஞ்சாயத்தும் இல்லைன்னு ஒரு கட்டத்தில் பேசுகிறார். உறவாக தான் இருந்தாங்க
கொன்னது அமெரிக்கா உளவுத்துறை அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. வேற வெளிநாட்டு இது யாசர் அரபத்து கூட எச்சரிச்சார்லாம் சொல்லுவாங்க.
சொன்னார். அப்படி வந்துச்சு.
அப்படி ஒரு அரசியல் இருக்கு. ஆமா.
அப்படி அப்படி சொல்லி கொண்டிருந்தவர் திடீர்னு என்ன செய்கிறாருன்னா, நாங்கள் தான் அப்போ எதை சொன்னால் மக்கள் உணர்ச்சியை தூண்ட முடியுமோ அதை சொல்கிறார். அப்போ இதில் ரெண்டில் எது உண்மை?
மறவன் புலவு சச்சிதானந்தமோ அண்ணன் காசியானந்தன் போன்றவர்களும் போய் ஐயா ராஜீவை பார்க்கும்போது கடந்த காலத்துல நான் தவறு பண்ணிட்டேன், அதாவது ஐபிகே அனுப்பி நான் உறுதியா நான் வென்று வந்துருவேன் மறுபடியும் பிரதமரா, நான் பிரபாகரனுக்கு நான் நிச்சயம் உதவுவேன், தொடர்ச்சியா சண்டையிட்டு கொண்டு இருக்க சொல்லுங்க, நான் நிச்சயம் உதவுவேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துல கொல்லப்படுறாரு. அப்படின்னா ஒரு விடுதலை நேசிச்சு நிக்கிற ஒரு தலைவன், ஒரு மிகப்பெரிய இந்திய பெருநாட்டை நேசிச்சு நிக்கிற தலைவன், ஒரு வல்லாதிக்கத்தின் தலைவரை, அதுவும் தனக்கு உதவுறேன்னு சொல்ற தலைவரை கொல்லுவாரா? அதே தான்டா ராஜீவ்காந்தி கொன்னோம், சரிதான்டா. ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், வரலாறு திருப்பி எழுதப்படும். என் இனத்தை இந்திய ராணுவம் அமைதிப்படை என்கிற அநியாயப்படை அனுப்பி என் இன மக்களை கொன்று குவித்த ராஜீவ் காந்தி என்கிற என் இனத்தின் எதிரியை தமிழர் தாய் நிலத்திலே கொன்று புதைச்சோம் என்கிற வரலாறு.
ரெண்டு பேரும் உறவாக இருந்தாங்கிற உண்மையா? கொலை செய்கிற அளவுக்கு வெறியாக இருந்தாங்க, நாங்கள் தான் கொலை செஞ்சோங்கிற அளவுக்கு இருந்தாங்களா? அப்போ இப்படி தான் சொன்னதை தானே மாற்றி பேசக்கூடியது வந்து இப்படி மாற்றி நீங்கள் யாரையுமே பார்க்க முடியாதுங்க. பல விஷயங்களில் மாற்றி மாற்றி பேசியிருக்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஈழத்து பெண்ணை தான் மணப்பெண்ணு சொன்னார்.
ஆமா ஆமா.
உணர்வு அந்த உறவு நெருக்கம் வந்து ஏற்படலை. அதுதான் என்னுடைய வருத்தம். அப்ப இந்த தலைமுறையில் வந்து அதை செய்யணும் அப்படின்னு நான் நினைச்சுதான் இப்ப நம்ம ஒரு ஈழத்து பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறணும். அது எல்லாரையும் தம்பி சொல்ல, இப்ப நான் தொடங்கி வச்சாதான் அதை முன்னெடுப்பாங்க. அதனால இப்ப நம்ம ஒரு
ஈழத்து பெண்ணை அவன் காளிமுத்து மகள் வந்து ஈழத்து பெண்ணா?
ம்.
அவங்க தெலுங்கு பெண்ணு. அவ தெலுங்கு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு என்ன செய்கிற?
அவங்க காளிமுத்து தமிழர் இல்லைங்கிறாங்க.
காளிமுத்து தமிழர் தமிழருங்கிறாங்களோ?
காளிமுத்து தானே தமிழர், அம்மா தானே தெலுங்குங்கிறாங்க.
அம்மா வழி சமுதாயம் தானே இவங்க.
தாய் வழி சமூகம் தான்.
இவங்க இப்போ சீமானுடைய கொள்கையை வந்து தாய் வழி சமுதாயம் தானே.
ஆமா, அதான் தமிழர்களுடைய இது.
அதுதான் தாய் வழி கொள்கைன்னா அவங்க அவங்க தெலுங்கு தானே அவங்க சொல்லணும். காளிமுத்தை பற்றி பேச முடியாத. அவங்க அம்மா தெலுங்குன்னு ஒத்துக்கிறாங்கல்ல, அம்மா வழி சமுதாயம் தான் இது. அப்போ அம்மா வழி சமுதாயங்கிற முறையில் தெலுங்கு பெண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. ஆனால் ஈழத்து பெண்ணை தான் பண்ணுவேன், எல்லாரும் அதை பண்ணணும், அதுதான் நம்முடைய கொள்கைன்னு பேசினாரா இல்லையா? அதுவும் பேசியிருக்கிறார். பேசிட்டு அதை இல்லைன்னு மறுக்கிறார். அப்போ இந்த இப்படி இப்போ ஏன் மக்கள் வழங்க மாட்டேங்கிறாங்க? ஈழத்து பெண்ணை தான் மணப்பெண்ணு சொல்லி காதலிக்கவும் செஞ்சார், ஒரு பெண்ணை பழகவும் செஞ்சார். அது வந்து பிரபாகரன் வரைக்கும் விசாரணைக்கெல்லாம் போயிருக்குது. அந்த மாதிரி விஷயத்த பெண்ணை கைவிட்டு வந்து இங்கே என்ன செஞ்சார் அவர்? இங்கே ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்போ அந்த ஈழத்து பெண்ணை க கல்யாணம் பண்ணுங்க உன் கொள்கை என்ன பாச்சு? அதுக்கு என்ன அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ மோசமாக இருக்காருன்னு சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி வந்து தமிழ் அல்ல தமிழில் வந்து தமிழ் அல்லாத ஒரு சொல்லை ஒருத்தன் கலந் கலந்தானேயானால் அவன் தாயோடு இன்னொருத்தனை வந்து புன இது சம்போகம் பண்ணுற ஒரு நிலையில் உள்ளவன்.
இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான வார்த்தை.
அநாகரிகமான வார்த்தை. ஒரு மொழியில் ஒரு வார்த்தையை கலந்தா அந்த அப்படி வருமா? அவங்க எல்லாரும் தான்
அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல நம்ம பெரும்பாலும் ஆங்கிலம் தான் பயன்படுத்துறோம்.
ஆங்கிலத்தையே பேசுகிறோம்.
படி படிக்காதவர்கள் கூட தமிழ்ல படம்.
நீங்கள் JEEVA TODAY தான் வச்சுருக்கீங்க.
ஆமா, இல்ல எல்லாருமே நல்லா கவனிச்சு பாருங்க.
டுடே அதான் சொல்கிறேன். எனக்கு PJ இங்கிலீஷ்லாம் சொல்கிறீங்க.
ஆமா, PJ தான் சொல்றோம்.
சரி,
இல்ல அதனால நீங்க தமிழர் இல்லைன்னு ஆயிருமா, இல்ல தமிழின துரோகின்னு ஆயிருமா?
ஆ அதான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார்ல.
இது என்ன இது?
இவ்வளோ இவ்வளோ பயங்கரமான குற்றம் தமிழில் வேறு மொழி சொல்லு கிடக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் பேசுவார். கேரி பேக்கு பிளாஸ்டிக்னு வரிசையாக பேச அதெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறாங்க மக்கள். நீயும் பேசிட்டு இருக்கிறிய, நீங்களாம் வந்து உன் அம்மா கூட இன்னொருத்தனை கூட்டி கொடுத்த வேலையை செஞ்சான்னு கேட்குறாங்க.
பேசுற போது எல்லாருமே ஆங்கிலம் கலந்து பேசுவது எப்படி? என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும் என் தாய்மொழியோடு பெரு பிரிதொரு மொழி கலப்பதும் ரெண்டும் ஒன்றுதான். நாக்கை முனியாண்டி மகன் முருகேசன் மு முருகேசன் என்றுதானே பண்ணும். அது ஏன் எம் என்னெல்லாம் எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? உங்க அப்பா என்ன வெள்ளக்காரனா? எதுக்கு நீ போடுற? இந்த மானங்கெட்ட செயலை வேற எவன் செய்யறான்? நல்ல ஆத்தாள் கப்பனுக்கும் பிறந்த எந்த மான தமிழனாவது, மான தமிழச்சி ஒரு மரத்தி மாறல பால் குடிச்ச எந்த மகனாவது இந்த செயலை செய்யலாமா?
ஒரு பாலித்தீன் ஒரு தட்டு, அது மேல ஒரு பாலித்தீன் சீட்டு, ரெண்டு இட்லி இருந்து மழை பொழியுது. இந்த சீட்டு மேல விழுந்துச்சுன்னா பூமிக்குள்ள போக விடாது. வாங்கணும்னா காஃபி வாங்கிட்டு வா அப்படின்னா அதுக்கு ஒரு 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 தூச்சட்டி ஒரு செம்பு எடுத்துட்டு போனோம். இன்னைக்கு காஃபியவே அவன் எல்லாம் சார் தோசை பிளாஸ்டிக் பாலித்தீன்லாம் எடுத்து உரித்து சாக்கடையில அடைச்சு அடைச்சு வச்சிருக்கிறதெல்லாம் பிளாஸ்டிக் பாலித்தீன் சீட்டு தான்.
அப்போ இப்படிலாம் ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு விஷயத்தை பேசுகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சிந்திக்கணுமா இல்லையா? இவர் எந்த வகைக்கும் தகுதியற்ற ஒரு ஆள் உண்டு, அது ஒரு முரண்பாடாக பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து சமஸ்கிருதத்தில் வந்து பூஜை செய்கிறாங்க, தமிழில் இது பண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. அவரே சமஸ்கிருதத்தில் பையனுக்கு பிறந்த நாள் விழாவில் ஐயரை வச்சு செஞ்சுருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்.
அவர் பையனுக்கு ஐயரை வச்சு
அதே மாதிரி இப்போ நான் சொல்வதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால், முஸ்லீம் அல்லாத மக்கள் வந்து அவர் ஒரு தலைவரை நினைக்கிறாங்கல்ல, அதுக்குரிய தகுதியே இல்லைங்கிறது தான் சில விஷயங்களை தொட்டு காட்டுறேன். இவர் வந்து இந்த நாய்களை பற்றி ஒருக்கா பேசுவார்.
ம் சரி.
உள்நாட்டு நாய், ராஜபாளையம் நாய் தான் நம்ம வளர்க்கணும், இதுதான் நம்முடைய நாய்கள்.
ஓ, நாயிலையும் இனம் தமிழ் தேசிய நாய் இருக்கா?
என்ன இருக்குது வெளிநாட்டு பாமர, ஆமாம் பாமரேனியன், பாமரன், இந்த மாதிரி வெளிநாட்டு நாய்களை வாங்கி வளர்க்கிறார்கள்.
தமிழ் தேசிய நாய், இந்துத்துவ நாய்.
வளர்த்து அதனுடைய உணவு அவன் தர்றான், அவன் உணவை தான் வாங்கி போட வேண்டி இருக்கிறது.
ஓ,
அப்படிப்பட்ட நிலையில் இந்த மாதிரி இருக்கிறார்கள். நாயை பற்றி ஒரு லெக்சர் அடிக்கிறார்.
நாட்டு நாய் இருக்கு பாருங்க, நாட்டு நாய் கோம்பை சிப்பிப்பாறை இப்படின்னா நாட்டு நாய் வச்சிருந்தோம். நம்ம வீட்லயே கிடக்கும் நம்ம வீட்டு நாய். இன்னைக்கு எங்கே கிடக்கு? ரோட்ல கிடக்கு. தெரு நாயா நிக்குது, தெரு நாயா. நாட்டு நாய் நம்ம பாரம்பரியமா நம்ம கூட வாழ்ந்து வந்துடலாம். நம்ம வீட்டு நாய் நாட்டு நாய் தெருவுல கிடக்கு. அல்சேஷன் பமேரியன் இந்த நாய்க்குட்டி எல்லாம் விலை எவ்வளவு? முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம். இதை கொண்டாந்து இறக்குறான். நினைச்சு பாரு, இந்தியா முழுமைக்கும் எத்தனை லட்சம் கோடியை நாய் வித்து சம்பாரிச்சிருக்கான்னு பாத்துக்க. இது ஒரு சந்தை, இதுதான் அரசியல். இந்த நாய்க்கு நம்ம நாய் நம்ம சாப்பிட எச்சோர சாப்பிட்டு விசுவாசமா வாலாட்டி கிடக்கும். அந்த நாய் உன் எச்சோர திங்காது. அதுக்கு அவனே உணவு தயாரிக்கிறான், அதைத்தான் வாங்கி போடணும்பா. அவனே ஊசி மருந்து வச்சிருக்கான், அதைத்தான் போடணும்பா. நுட்பமா கவனிக்கணும். இதுல பல லட்சம் கோடி வர்த்தகம் இருக்கு, பிசினஸ், வியாபாரம் நாயில.
அடிச்சுட்டு அப்புறம் பார்த்தா அவர் வீட்டில் இந்த பாமரேனியன் இந்த நாயோட விளையாண்டுட்டு இருக்கிறார்.
அதுலயும் திராவிட நாய்கள் தான் இருக்காது.
ஆமாம், திராவிட நாய் இல்லை அதில்,
அதாவது இந்த குடகு, கர்நாடகா அந்த திராவிட நாய்கள் இது வரக்கூடாது.
இல்லை, ஆமாம், அந்த மாதிரி நாய்க்கு தான் வளர்க்குறாரு அவர்.
ஆனா பொம்மரி நாய்க்குட்டி எல்லாம் வரலாம்.
மனித உயரத்துக்கு இருக்க நாய், அந்த நாயோட விளையாடிக்கிட்டு வேடி பிடிச்சி விளையாடுறதை வீடியோ எடுத்து அவரே போட்டிருக்கிறார். அப்போ அதை கேட்குறாங்க, நீ அடுத்த ஆளுக்கு நீ நாய் வளர்க்கக்கூடாதுங்கிற, நீ அது அது ஒரு கொள்கையாக இருந்தால் நீ அதில் கரெக்டாக இருக்கணும்ல. நீ அந்த நாய் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நீ ராஜபாளைய நாய் வளர்க்க வேண்டியதானே, நீ எதுக்கு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த நாயை வளர்த்து செல்லமாக கொஞ்சம் விளையாடுற? இதை ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க அந்த மக்கள்?
இது அந்த நாய்க்கு தெரியுமா நம்ம எந்த மொழி நாய், எந்த கருத்தியல் நாயின்னு?
அதை நாய்க்கு தெரியுமா?
இதெல்லாம் எவ்வளவு அபத்தமா இருக்கு.
அது இவங்க இது அதுக்கு சொல்ல, இவங்க என்ன சிந்திக்கணும்னா, நமக்கு இவர் சொன்ன சொன்னது என்ன, இவர் செய்வது என்ன, நம்மள்ட்ட வந்து நாட்டு நாய் தான் வளர்க்கணுன்ட்டார்ல, நாட்டு நாய் வளர்த்தா ஓகே. எதை செய்யக்கூடாதுன்னாரு அவர் அவர் மட்டும் செய்வாராக இருந்தால் அது எப்படி இவர் தலைவராக இருப்பார்னு சிந்திக்கணுமா இல்லையா? அதை சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு ஏதாவது சத்தத்தை ஒசத்துனா கையை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. அப்படி உருவாக சிந்தனை மழுங்கடிக்கப்பட்டிருக்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கையை நாங்கள் வச்சுருக்கிறோம். யாரும் கொண்டாட மாட்டோம். ஒரே ஒரு ஆளுக்கு தான் இதை சொல்கிறார். அவருக்கு இறந்த நாள் தெரியாதனால வீரன் அழகுமுத்துக்கோணம் இப்போ ஏதோ ஏதோ புலித்தவனை ஏதோ ஒரு தேவனை சொல்கிறார்.
சரி,
அவரை தவிர நாங்கள் யாருக்கும் பிறந்த நாள் கொண்டாட மாட்டோம். ஆனால் அவருக்கு என்ன இறந்த நாள் எங்களுக்கு தெரியாது, வேறு யாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுவது கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் மகனுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாரு. அப்போ பிறந்தநாள் கொண்டாடுவது கொள்கை இல்லைன்னு சொல்லிட்டு உன் மகனுக்கு கொண்டாடுறியேன்னு நீ கேட்க மாட்டேங்கிறாங்க. நாம் தமிழர் உள்ள மக்கள் அவரை நோக்கி சிந்தி ஆமாம், ஏன் இப்போ இதுக்கு வந்து பிறந்தநாள் நீ கொண்டாடு கொண்டாட மாதிரி உன் கொள்கை ஏதாவது ஒரு கொள்கை இருக்கணும்ல.
நாம் தமிழர் தம்பிகளை நோக்கி கேட்குறீங்க நீங்க.
பிறந்தநாள் கொண்டாடக்கூடாதுங்கிற கொள்கை உனக்கு சொல்லிட்டு அவர் கொண்டாடுவாரே, அதனால் அது அதுக்கு என்ன அர்த்தம்? அவர் தலைவருக்கு தகுதியானவரா? எப்படி அவர் சொன்ன விஷயத்தில் உண்மையாக இருப்பார் நம்புற? இதை சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. நாய்க்கு கூட அப்படி செய்கிறார். அதே மாதிரி வந்து இந்த கமலஹாசனுக்கு கட்சி துவங்குறதுக்கு முன்னாடி இவன் அடிக்கிற அடியில் ஒருத்தன் கட்சி துவங்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்கிறாரு கமலஹாசன் அவ்வளவு திட்டு திட்டுறாரு. இவன் அடிக்கிற அடியில் ஒரு பையன் ஒரு நடிகன் என்ன செய்யக்கூடாது, கட்சி ஆரம்பிக்க வரக்கூடாதுன்னு பேசுகிறாரு. அடுத்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இவருக்கு அழைப்பு கொடுக்குறாரு கமலஹாசன். இவர் நேராக போய் வாழ்த்து, நான் உன்ட்டு வர்றேன்னு சொல்லி வாழ்த்து தெரிவித்து நல்லா வரவேற்கிறேன்.
ஐயா நீங்க வரக்கூடாது, நான் உங்கள்கிட்ட வரேன் அப்படிங்கிறார்.
நீ எப்படி வரவேற்கலாம்? வரவேற்க மாட்டேன்னு சொன்ன, வந்தால் வரவேற்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு இப்போ என்ன செய்கிற, உங்களை வரவேற்கிறேன், ஒரு புதுமையான திட்டம் வந்திருக்கிறீர்கள், அப்படியாக்கு இப்படியாக்குன்னு அவர் அவர் கொடுத்த காசுக்காக வேண்டி.
ம்
அவர் காசுக்கு பேசுகிறாள் தான், நாயை வா வா நாக்கை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறாங்கிறல்ல, அந்த ஒரு அடிப்படையில் கமலஹாசனுடைய கட்சி ஆகா ஓகங்கிறார்.
ஏதோ நினைக்கிறேன் கமல்ஹாசனுக்கு நிறைய ரசிகர்கள், ரஜினிகாந்துக்கு நிறைய ரசிகர்கள். தம்பி உனக்கு கைதற்ற ரசிகன் தான், எனக்கு கருத்தியல் புரட்சியாளர் பல லட்சக்கணக்கில் படையில் இருக்கான். பொய் பொய்யா பேசி இவங்க பேசிடுறாங்க இல்ல, நாங்க வந்தா அதை செஞ்சிருவோம், நாங்க வந்தா இதை பண்ணிடுவோம், ஃப்ராட் கம்யூனிட்டியல் இதே வேலை தான் எங்களுக்கு. ரஜினி வந்தாதான் சரியாக, கமல் வந்தா தான் சரியாக, உங்களை எல்லாம் கொன்னா தான் நாடு சரியாக. நல்லா கவனிச்சுக்கணும், புரியுதா? புரியுதா ராஜா? இப்ப இந்த மண்ணின் மக்களால் பெரிதும் நேசிக்கப்படுகிற கலைஞராக இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு அவங்க இருபத்தி ஒன்னாம் தேதி தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்க இருக்கிறாங்க. அவங்க தொடங்க இருக்கிற இந்த அரசியல் பயணம் வெற்றி பெற என்னுடைய உள்ளன்பு கொண்டு நான் வாழ்த்துறேன். அது எங்க மண்ணிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்தே தொடங்குறாங்க. அந்த பயணம் வந்து ஒரு புரட்சிகர அரசியல் பயணமாக, ஒரு வெற்றிகர அரசியல் பயணமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்காக நான் உளமாற வாழ்த்துறேன். என் மகன், என் மகத்தான கலைஞன் எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு மாற்று அரசியல் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த அந்த களத்துல பயணிச்சு கொண்டிருக்கிற நாங்க வந்து வாழ்த்தணும். அவங்க வந்து நான் நேசித்த ஒரு மாபெரும் கலைஞர், அவர் என்னை வந்து பாக்குறது சரியா இருக்காதுன்னு அது தம் பண்பாட்டு அளவுல சரியா இருக்கு. அதனால நான் வர்றேன்னு சொல்லிட்டு உடனே நான் நான் வந்து சந்திக்கிறேன்.
அப்போ இந்த கமலஹாசனுக்கு அடிக்கிற இடத்துல அடுத்தவன் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியை ஒரு பக்கம் பார்க்குறோம். அப்போ அது ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த் என்ன செஞ்சார், கட்சி துவங்க வரும்போது வெற்றிடம் இருக்குங்கிறாரு, சுடுகாட்டிலேருந்து வெற்றிடம் இருக்குது, அப்போ அங்கே போய் படுத்துக்கன்னு சொல்லி ரஜினிகாந்த் சொன்னாரா இல்லையா? சொல்லிட்டு அவர் போய் சந்திச்சார். அவ்வளோ கேவலமாக சிந்திச்சார.
இவர் தான் போய் சந்திச்சார், ரஜினி வரல.
இவர் தான் போய் சந்திச்சார். அதுவும் சந்தித்து யாரோ சந்திக்கிறாரு, ஆர்எஸ்எஸ் புரோக்கரோ சந்திக்கிறார். அந்த ரவீந்திரன் துரைசாமிங்கிறவர் ஆர்எஸ்எஸ், அவர் பச்சை அவரை ஒத்துக்கிறது, ஆர்எஸ்எஸ் புரோக்கர் தான் பகிரங்கமாக சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டால் அந்த ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு ஊடகவியலாளர். அவர் தான் இவர் அழைச்சிக்கிட்டு போகிறார். மூணு பேரும் சேர்ந்து எடுத்து போட்டால் வெளியே வந்துருச்சு. அப்புறம் நான் தான் அழைச்சிக்கிட்டு போனேன்னு ஒத்துக்கிட்டாரு. அப்போ நீ ரஜினியை போய் சந்திச்சது எதுக்கு, இவர்கள் துணையோடு சந்திச்சது எதுக்கு? அப்போ ஒரு அஜெண்டா எடுத்துட்டாங்கன்னு வழங்குது. அப்போ இவன் சிந்திக்க மாட்டேங்கிறான், நம்மள்ட்ட என்ன சொன்னார் ரஜினியை பற்றி இவ்வளோ மோசமாக சொல்லிட்டு. அதே மாதிரி விஜயை பற்றி என்ன சொன்னார், விஜயை பற்றி அவன் தம்பி, அவன் அவன் என்னை எதிர்த்தாலும் நான் அவனோட நிற்பேன், தமிழன் அப்படின்னு சொன்னார்ல இல்லையா?
தமிழன்
கட்சி ஆரம்பித்த உடனே கூட்டம் வர்றதா, அவருக்கு ஜாஸ்தி கூட்டம் வந்துருச்சு. அப்போ இது ஒரு நம்ம கூட்டம் தான் அதில் போகுது. ஏன்னா இவர் கிடைச்ச ஓட்டெல்லாம் வந்து இந்த விஜய் விஜய் ரசிகர்கள் ஓட்டு தான் அதிகமாக கிடைச்சா, அதான் எட்டு பர்சன்ட் இருக்கிறார், இவருடைய ஓட்டு கிடையாது.
சின்ன பசங்க ஓட்டு
அந்த விஜய் ரசிகர்களுக்கு அவர் கட்சி ஆரம்பிக்காத ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சீமானுக்கு போடுவோமே, அது மாதிரி ஒரு மைக்கு வேற போட்டு ஒரு இது பண்ணி விட்டார் விஜய், ஒரு மைக்கு படத்தை போட்டு அது மாதிரி போட்டவொன்னே என்ன செய்யணும், மைக்கு சின்னம்னு வந்துருச்சா, அது விற்கிற வாண்டியிலலாம் விஜய் ரசிகர்கள்லாம் அவருக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க.
மைக்கை எடுக்க மாட்டான்
அப்போ அந்த மாதிரி ஓட்டை பெறுவதற்காக என்ன செஞ்சாருன்னு கேட்டால், என் தம்பி அவனை விட்டு கொடுக்க மாட்டேன்றார். கட்சி ஆரம்பித்த உடனே என்ன செஞ்சார், ஒன்று இந்த பக்கம் நில்லு, ஒன்று அந்த பக்கம் நில்லு, ரெண்டுக்கு நடுவில் அடிப்படி செத்துருவேங்கிறார். ஒன்று வந்து பெரியார் பக்கம் நில்லு, இல்லாட்டி வந்து த தமிழ் தேசியம் பக்கம் நில்லு, ரெண்டு பக்கமும் நீ நிற்காதுன்னு சொல்லி பேசுகிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அப்போ ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? இவர் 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 அவர் த த எதிர்த்து பேசினாலும் நான் ஆதரிப்பேன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ எதுக்கு அவன் இந்த கூட்டத்தை கண்டவன அவர் எதிர்த்துறாருன்னு சிந்திக்கணுமா இல்லையா? சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளை இவன் ஏமாற்றி ஒரு தப்பாக வழி நடத்திக்கிட்டு போகிறாங்க, தலைவனே கிடையாது அப்படிங்கிற அதை சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அந்த ஆமாவோட மற்ற மற்ற விஷயம்லாம் நிறைய இருக்குது. அது அது மாதிரி இந்த பேகண்டு ஒருத்தர் ஒரு ஒரு கொடை வள்ளல் சொல்லுவாங்க. அவர் வந்து மயிலுக்கு ஏதோ போர்வையை போத்துனா அவர் வந்து ஒரு சொல்லுவாங்க, அதை பேசுவார்.
பேகன். ஆமா ஆமா ஆமா,
எப்படி பேசுவார்னா, பைத்தியக்காரன், அந்த மயிலுக்கு போய் அது வந்து இயற்கையாக இருந்துக்கணும், அதுக்கு என்ன குளிர போகுது, அதுக்கு தான் இயற்கையாக எல்லாம் முடியெல்லாம் இருக்குது, அதுக்கு போய் போர்வை எவனாச்சும் போத்துவானா பைத்தியக்காரன் அப்படின்னு ஒருக்கா பேசுகிறாரு.
நம்ம பாட்டன்ட்ட வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்து பேகன்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல்.
உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். ஏன்னா மயில் வந்து சிலு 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 சிலுன்னு அந்த குளிர் காத்தடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டை போர்வை போட்டு கொண்டு விட்டான்.
இன்னொரு அதை பற்றி பேசுறதுக்கு இவர் கூப்பிட என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவன் சரியான ஒரு வள்ளலவன். இதே இதே பேகன் வந்து வள்ளலாகவும் பெரிய தர்ம சிந்தனை உள்ளவராகவும் சித்தரிக்கிறாரு. கிறுக்கண்டார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அப்போ ஒருத்தனை பற்றிய ரெண்டு விதமான ஒரு பார்வை இருக்கிறத பார்க்குறோம்.
மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போர்த்தினான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வள்ளல்.
அதே மாதிரி கிருஷ்ணரை பற்றி என்ன பேசினார்னு கேட்டால், அந்த ரொம்ப லீலை பண்ணார், பெண்களையெல்லாம் வந்து நிர்வாணமாக வந்து குளிச்சுட்டு வர சொன்னார், என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுன்னு சொன்னாருன்னு கிருஷ்ணரை பற்றி அவ்வளோ அசிங்கமாக பேசிட்டு
யார் தெரியுமா? கிருஷ்ணன். இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்தை குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறுக்கி நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழட்டி வச்சிருந்த துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துட்டேன். இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டாங்க கிருஷ்ணானா, கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சிக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேன். அவனெல்லாம் ஈவ்டிசிங்ல உள்ளதுக்கு கூடி செருப்பு கட்டி அடிக்கணும் அந்த நாய. இந்த நாய பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே ஈவ்டிசிங்கிறான். இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய், இவனை கடவுள்னு கும்பிடு.
கிருஷ்ணருக்கு விழா நடத்துகிறேங்கிறார்.
மேயோன் விழாவோ சேயோன் விழாவோ
சேயன் விழான்னு சொல்லி என்ன செய்கிறாரு, ஒரு விழா நடத்துகிறார்.
நீ நம்ம பாட்டை மாயனை கும்பிட்டா காடுகள் எல்லாம் நல்லா விளையும், கை காலுக்கெல்லாம் நல்லா சுகம் வரும், காசு பணம். ஆனால் யார்? நம் இன முன்னோர். இவரை போற்றுவது நமது கடமை, கொண்டாடுவது நமது மரபு. ஆயர்கள், அதனாலதான் ஆயர் குல தலைவன்.
அப்போ இது இதெல்லாமே அது மாதிரி முருகனை வந்து என்ன செய்கிறாருன்னா தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது செய்யணுங்கிறார். இவங்க தான் ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆயுதங்களை வச்சுக்கிறோம்னா தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யணும், எல்லா பைகளையும் ஆயுதம் இருக்குது, வேல் ஆயுதம் சூழாயுதம்னு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாருன்னா ம ம முருகன் தான் மு முப்பாட்டேன், அவர் வேல் வச்சுக்கிறாருங்கிறார். அதே மாதிரி என்ன செய்கிறாரு, இந்த வேல் அழகு குத்துறாங்கல்ல, இதை திட்டி பேசுவார். அழகு குத்தி பைத்தியக்கார பயில ஒரு இருக்கிற உடம்பை சிதைப்பான உள்ளான்னு திட்டி பேசுவார். அடுத்த ஒரு வீடியோவில் என்ன செய்வார், நம்ம கொள்கை மாறினவுடனே எதுக்கு வேல் குத்துக்கிறோம், ஒரு வேதனை என்றால் என்னன்னு தெரியணும், அப்போ வீரம் வரும். வேல் குத்துறதை தாங்கி பழகிவிட்டான் என்று சொன்னால் எந்த வேல் வீச்சுக்கும் பயப்பட மாட்டான்னு அதுக்கு ஒரு தத்துவம். அப்போ வேல் குத்துறவன் கிறுக்குங்கிறார் ஒரு நாளைக்கு, அது இப்போ பைத்தியக்காரத்தனங்கிறார் ஒரு நாளைக்கு சிறந்த. இதுதான் அவருடைய வாதமே தான். எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கு கிறுக்குத்தனமான ஒரு வாதத்தை சொல்லிட்டு என்ன செய்வார்னா நியாயப்படுத்துவார். அது அதான் அதில் தான் அந்த ஏமாந்து போயிடுறாங்க. அப்போ சிந்திக்கிறது மக்கள் என்ன செய்யணும், முருகனை இவர் எப்படி திட்டினாரு, என்ன சொல்லி திட்டினாரு, பிறகு எப்படி ஏற்றுக்கொண்டாரு, கிருஷ்ணர் என்ன சொல்லி திட்டினாரு, பிறகு எப்படி ஏற்றுக்கொண்டாரு, இப்படிலாம் சிந்திச்சு பார்த்தாங்கன்னு சொன்னால் இவர் எந்த ஒரு தகுதியான ஒரு ஆளாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது. பொதுவான மக்கள் கூட நீங்கள் எந்த கட்சி பிஜேபியில் இருந்தால் கூட என்னை கேட்டால் தப்பு இல்லாமல் இவர் அளவுக்கு மோசமானவர்கள் கிடையாது. அவ்வளோ ஆ சீமான அளவுக்கு மோசமான ஏற்றுக்கொள்ள யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து மூளைக்கு பதிலாக வந்து களிமண் இருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கிற முடியும். கொஞ்சம் மூளை இருந்தால் கூட இப்படி ஏமாத்துற ஒருத்தன் பின்னாடி நம்ம போகலாமான்னு ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஏமாற்றி அந்த பிரபாகரனை சந்தித்த கதையெல்லாம் விடுறாரு, அதெல்லாம் கேட்கட்டாலே பொய்ன்னு தெரியும் யாருக்கும் தெரியுமா இல்லையா? உட்காந்து என்ற உட்காந்து எண்ணி எண்ணிட்டு இருப்பாங்களாம், எத்தனை தடவை சட்னி தொட்டாரு, இட்லி எத்தனை,
ம், ஆமா, அவரு பிரபாகரனுக்கு தான் வேலை.
பிரபாகரன் இதான் வேலை இது.
இல்ல இல்ல அவரே பரிமாறினாரா மதிவதனி அவங்க மனைவிட்ட, பாத்தியா தம்பி காரம் தங்கியாம அழுகுறான்னு சொன்னாரா.
ம் ம் வேறு
அப்புறமேட்டு ஒருத்தரை வச்சுட்டு எத்தனை தடவை துவையில தொட்டான்னு நோட் பண்ணிக்கோ. இதை நோட் பண்ணி அவர் என்ன பண்ண போறாரு?
நோட் பண்ணிக்கன்னு வச்சு இது பண்ண போகிறாரு சொல்கிறேன். இது இதெல்லாம் சொல்லும் போதே நம்மளை பைத்தியக்காரனாக்குறான்னு வழங்கணுமா இல்லையா? உங்கள் எல்லாரும் இங்கே இருக்க நாக்குறான்னு வழங்குது, நீங்கள் அவரை தலைவர்னு சொல்லி விசில் அடிச்சிட்டு இருக்கிறீங்க. அப்போ ம மனிதன் பகுத்தறிவு கொண்டு தானே சிறந்தவனாக இருக்கிறான். பகுத்தறிவு கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்களேன். அப்படி யூஸ் பண்ணி பார்த்தோம்னா அறவே தலைவனாக கருது தகுதியற்ற ஒரு ஆள் வந்து சீமான் தான். அதனால் இஸ்லாமியர்கள் என்ற வகையிலையும் நாங்கள் எதிர்க்க வேண்டிய ஒரு ஆள் தான்.
பிற தமிழர்கள்ங்கிற முறையில எல்லாரும் எல்லா மதத்தை சேர்ந்தவங்கள்ட்டையும்
எல் எல்லா மதத்தவங்களும் அவரை நம்ப நம்பக்கூடாது. அவர் அவர் மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரர் கிடையாது. அவர் வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டதில் இருந்து, அவர் சொன்ன முரண்பாட்டிலிருந்து, பொய்களில் இருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து இது மற்ற அரசியலில் இருக்கக்கூடாது. அவர் அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு தீய சக்தி என்பதுதான் நம்முடைய கருத்து.
கண்டிப்பா. சரி, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி குறித்து பேசி பெரும்பாலும் நான் பார்த்ததில்ல.
ம்
பெரும்பாலும் இஸ்லாத்தினுடைய கருத்தியல், வாழ்வியல், மறுமை, இம்மை, என்னெல்லாம் செய்யலாம் செய் இது மாதிரி தான் நீங்க பேசி பார்த்திருக்கேன். ஒரு கட்சியை இந்த அளவுக்கு நீங்க தாக்குனதற்கு பின்னாலையும் உங்களுடைய கருத்தியல் இருக்கிறது.
ம் ம்
இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் சேர்த்து சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
நான் ஏதோ முஸ்லீம்ங்கனால சொல்றேன்னு நினைக்காதீங்க.
ம்
இதெல்லாம் நீங்களே பகுத்தறிந்து யோசித்து பாருங்க. உங்க மதத்துக்கு உங்க கருத்துக்கு இது ஏற்றக்கூடியதா, பகுத்தறிவுக்கு ஏற்றக்கூடியதான்னு நீ யோசித்து பாருங்கிறத ரொம்ப விரிவா சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
உங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் ஏன் சீமானை விமர்சிக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுடைய கொள்கை அடிப்படையிலிருந்து ரொம்ப விரிவா பேசியதுக்கு மிக்க நன்றி.
ம் நன்றி. வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் இப்போ வேணாலும் கேட்கலாம் நீங்கள் இது சம்மந்தமாக.
ம்.